கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். புதிய நாளின் நன்மைகளை தேவன் கொடுத்தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின கடிதம் 4ஆம் அதிகாரம் 32வது வசனம். எபேசியர் 4:32. ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். தர்மையான வசனத்தின் அடிப்படையே forgive each other. இன்றைக்கு தவறுகளை ஆராய்ந்து பார்க்கிற மக்களாய் காணப்படுகிறோம். எங்கே தவறு ஏற்பட்டது, யாரிடத்திலே தவறு இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளும்படியாக we started to research the root of problems. ஆனால் சரியான வார்த்தை வேதத்திலிருந்து நாம் தேடுவோம் என்று சொன்னால், don't research the mistake. தவறை நீங்கள் ஆராய வேண்டாம். இந்த தவறை ஆராய்வதனால எதுவும் வந்துவிட போவதில்லை. தவறை ஆராய்வதனாலே நாம் பல பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கப்படுகிற மக்களாக நாம் காணப்படுவோம். தவறு செய்யாத மக்களையே நாம் பார்க்க முடியாது. எல்லோரும் ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு சூழல தவறு செய்த மக்கள் தான். ஆனால் தவறை ஆராயாதபடிக்கு நன்மையை பெற வேண்டும் என்கிற எண்ணம் வந்துவிடும் என்று சொன்னால் நாம் அங்கே வெற்றியை காண்போம். அன்னை தெரசா அவர்கள் கூறும் பொழுது, if we really want to love, we must learn to forgive. யாரையாவது நாம் நேசிக்க விரும்பினால் நாம் மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நான் நேசிக்கிறதற்கான அடையாளமே தவறுகளை மன்னிப்பதுதான் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய தாசனும் இதைத்தான் சொல்லுகிறார். ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களை மன்னித்தது போல. அன்புக்குரியவர்களே, என் வாழ்க்கையிலே மன்னிப்பை பெற நான் மன்னிக்கிற குணாதிசயத்தோடு வாழ்கிறவனாய் காணப்பட வேண்டும். ஏதோ சிந்தனையில இரண்டு பேர் நடந்து போய் கொண்டிருந்தார்கள் எதிரெதிராக.
இரண்டு பேரும் மோதிக்கொண்டார்கள். ஏதோ சிந்தனையிலே வந்ததுனால எதிர் எதிராய் வந்தவர் மோதிக்கொண்டார்கள். உடனே ஒருவர் கேட்டார், ஏய்யா உனக்கு கண்ணு தெரியலையா அப்படின்னு. அடுத்தவர் சொன்னாரு, ரெண்டு பேருமே மோதிக்கிட்டோம், யாருக்கு கண்ணு தெரியலன்னு எனக்கு தெரியல, ஆனா தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள், நான் ரூட்டை ஆராய விரும்பவில்லை என்று சொன்னார். இந்த மன்னிக்கிற குணமும் மன்னிப்பை பெறுகிற குணமும் இறைவனை ஏற்றுக்கொண்டவனுக்கு கொண்டவளுக்கு உண்டு. அன்றைக்கு நீங்களும் நானும் கிறிஸ்தவர் என்று சொன்னால் நாம் மற்றவருடைய தவறுகளை ஆராயாதபடிக்கு மன்னிக்க முற்படுவோம். நம்முடைய தவறு இருக்கும் என்றாலும் நாம் ஆராய்ந்து பார்க்காதபடிக்கு மன்னிப்பை வேண்டுவோம். இறை நடத்துதல் நம்மை வெற்றியாய் நடத்தும். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அருளால் எங்களை இம்மட்டுமாய் தாங்கினீர், நன்றி செலுத்துகிறோம். இனிமேலும் எங்கள் வாழ்க்கையில தவறுகளை குறித்து ஆராயாதபடிக்கு, தவறு எங்கே எப்படி இருப்பினும் மன்னிக்கிற மக்களாகவும் மன்னிப்பை வேண்டுகிற பிள்ளைகளாகவும் நாங்கள் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.